Tamil சினிமாவில் முக்கியமான நட்சத்திரங்களில் ஒருவர் தான் சமுத்திரக்கனி. இவர் இயக்கத்தில் இதுவரை வெளிவந்த நாடோடிகள், நிமிர்ந்து நில், அப்பா, வினோதய சித்தம் ஆகிய படங்கள் ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்பு பெற்றுள்ளது. அதே போல் நடிப்பிலும் மக்கள் மனசில் தனக்கென ஒரு தனி இடத்தையும் பிடிச்சிருக்கிறாரு. தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கிலும் தற்பொழுது தொடர்ந்தும் இவருக்கு பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு வருகிறது. கடைசியாக இவர் தெலுங்குல நடிச்சிருந்த ஹனுமன் திரைப்படமும் மிகப்பெரிய அளவில் வெற்றியடைந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இந்த நிலையில தான் திரையுலகில் முக்கிய நபராக விளங்கிட்டு வரும் சமுத்திரக்கனியின் சொத்து விவரம் குறித்து தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். சமுத்திரக்கனி ஒரு படத்துக்கு 25 லட்சம் வரை சம்பளம் வாங்கிட்டு வராராம். இவர் மிக விலை உயர்ந்த கார்களையும் வைத்திருக்கிறாராம். இவருடைய வீட்டின் மதிப்பு மட்டும் சில கோடிகள் வரும் என சொல்லப்படுகிறது. இவருடைய மொத்த சொத்து மதிப்பு மட்டுமே 20 கோடி முதல் 25 கோடி இருக்கும் எனவும் சொல்லப்படுகிறது.